அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நில அளவையின் போது நில அளவை பிரிவு அலுவலர்கள் எவ்வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்க போறோம். இது தொடர்பாக நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையர் அவர்கள் 15/3/2021 அன்றே ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. அனைத்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், அனைத்து நில அளவை பதிவேடு துறைகளுக்கும், மண்டல துணை இயக்குனர் அவர்களுக்கும், உதவி இயக்குனர் அவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை, தெளிவான ஒரு 13 வழிகாட்டுதல்கள் அடங்கிய ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இது இன்றளவும் கடைபிடிக்கப்படுதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். கட்டாயம் இதை வந்து அனைத்து அரசு அலுவலர்களும் கடைபிடிச்சாங்க அப்படின்னா உரிய காலத்தில் நில அளவை செய்யப்படாமல் அந்த வருவாய்த்துறை அலுவலகத்தை தினம் தினம் அலையக்கூடிய நபர்களுக்கு ஒரு தீர்வாகவே இருக்கும். சரி, இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எப்படி வகுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மதுரையை சார்ந்த ஒரு ஆசை தம்பி அப்படிங்கிறவர் தான் இதுக்கெல்லாம் காரணம். மதுரையை சார்ந்த ஆசை தம்பி என்பவர் தனது நிலத்தை அளவீடு செய்வதற்கு பணம் செலுத்துறாரு. அது உரிய காலத்தில் அளவீடு செய்யல, தாவாக்கள் இருக்கு அப்படிங்கிற உடனே அவர் என்ன பண்றாரு, அளவீடு செய்யலன்னு உடனே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கை விசாரணை செய்த மாண்புமிகு நீதியரசர் எஸ் வைத்தியநாதன் அவர்கள் 5/10/2020 அன்று ஒரு தீர்ப்பு வழங்குறார். அந்த தீர்ப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழக அரசு உடனடியாக நில அளவையின் போது என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை அலுவலர்கள் பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கையை தயார் செய்யுங்க, 30 நாள் உங்களுக்கு அவகாசம் சொல்றாங்க. ஆனா தமிழக அரசு என்ன பண்ணுது, ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணுது, ஒரு பதில ஒரு வழக்கு போடுது. அந்த வழக்குல என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு 30 நாள் பத்தாது, எங்களுக்கு 3 மாத கால அவகாசங்கள் தேவை, கொடுத்தீங்கன்னா நாங்க தெளிவான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து நாங்க சுற்றறிக்கையாக அனுப்புறோம், அதை அனைத்து அரசு அலுவலர்களும் பின்பற்றுவாங்கன்னு சொல்றாங்க. அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் சரி உங்களுக்கு 3 மாத காலம் அப்படிங்குது. அந்த 3 மாத காலத்திற்குள் ஒரு 13 வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய ஒரு சுற்றறிக்கை தயார் செய்து அனுப்பப்படுது. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுதாரர் தனது நிலத்தை அளவீடு செய்வதற்கோ இல்ல மறு அளவை செய்வதற்கோ பணம் செலுத்தி கட்டணம் செலுத்தி ரசீது பெற்றதிலிருந்து 90 நாட்களுக்குள் நீங்க அளவீடு செஞ்சு முடிச்சிடணும். இது சரியாக நடைபெறுகிறதா என்பதை அதன் மேல் அலுவலர்கள் ஒவ்வொரு மாதமும் கண்காணிக்கணும், தேவைப்படும் பட்சத்தில் கள ஆய்வும் செய்யலாம் அப்படிங்குது. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விடயம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நில அளவை பிரிவு அலுவலர்கள் வேண்டுமென்றே தாமதம் ஏற்படுத்தினாலோ, பணியில் அக்கறை இல்லாமல் செயல்பட்டாலோ இல்ல நேர்மை இல்லாமல் செயல்பட்டாலோ அவர்கள் மீது தகுந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு என்றே தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதிகளின் கீழ் நீங்க ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளலாம் சொல்றாங்க. ரெண்டாவது, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு தகுந்த தண்டனையும் வழங்கலாம் சொல்றாங்க. எங்கேயும் வழங்கின மாதிரி தெரியல, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல. அதையும் தாண்டி ஒரு நபர் பணியில உட்கார்ந்துகிட்டு ஏனோ தானோ செயல்பட்டு பணியில் சுணக்கமாக மெத்தனமாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா உடனடியாக அவர் என்ன பண்ணுங்கன்னா முக்கியத்துவமற்ற ஒரு பணியிடத்துக்கு மாறுதல் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. முக்கியத்துவமற்ற ஒரு பணியிடத்துக்கு நீங்க மாறுதல் செஞ்சாலும் அவர் சம்பளம் வாங்குவாரா இல்லையா? அப்படி அது என்ன ஒரு மாறுதல், அப்படி ஒரு விஷயம் அதை தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சுணக்கமாக செயல்பட்டார்னா அவரை பணி மாறுதல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வழிகாட்டுதல் என்னன்னு பாருங்க. ஒரு நபர் மனு செய்து நிலத்தை அளவீடு செய்வதற்கு பணம் செலுத்திட்டாரு அப்படின்னா அதை ஒரு படிவத்துல நீங்க எழுதிட்டே வரணும். ஃபர்ஸ்ட் யாரு, செகண்ட் யாரு, தேர்ட் யாருன்னு அப்படியே வரிசைப்படுத்தி நீங்க எழுதிட்டே வருவீங்க. அந்த வரிசையின் அடிப்படையில் உரிய காலத்திற்குள் அளவீடு செய்யப்பட்டதா என்பதை அந்த மேல் அலுவலர்கள் என்று சொல்லக்கூடிய வட்ட துணை ஆய்வாளர் மற்றும் வட்டாட்சியர் நீங்க அதை பார்வையிடணும், கண்காணிக்கணும்னு சொல்றாங்க. எப்படி தினம் தினம் கண்காணிக்கணும்னு சொல்றாங்க. தினம் தினம் கண்காணிக்கிறீங்களா? கண்காணிச்சீங்கன்னா அவ்வளவு நில அளவை பிரிவுல அவ்வளவு மனுக்கள் ஒரு தேங்கி இருக்காது, அவ்வளவு மனுதாரர்கள் அலக்களிக்கப்பட மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் அதிலேயே சொல்றாங்க. இப்படிப்பட்ட நேர்வுகளில் மனுதாரரோ இல்ல எதிர் மனுதாரரோ இல்ல சம்பந்தப்பட்ட நபர்களோ அவ்வகையான ஆவணங்களை கோரும் பட்சத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தினாலோ இல்ல வேறு விதிகளை பயன்படுத்தி ஆவணங்கள் கேட்டாங்கன்னா மறுக்காமலும் மறைக்காமலும் முழுமையாக வழங்கணும்னு சொல்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராச்சும் நில அளவை பிரிவு சம்பந்தமாக தகவல் தர மறுத்தால் நீங்க கட்டாயம் இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டலாம். அதுக்கடுத்து மூணாவது வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அரசு நிலங்கள், திறந்த வழி ஒதுக்கீடு இடங்கள், பொதுவழி சாலைகள், பூங்காக்கள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள் இது போன்ற அரசு இடங்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையர் அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டிஃபரன்ஷியல் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பூலோக வகையீட்டு பூலோக நிலைக்களனை பயன்படுத்தி அளவீடு செய்யலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வகையீட்டு பூகோள நிலைக்களன்கள் அதை பயன்படுத்த, இப்படி ஒரு அளவீடு கருவி இருக்குதான். அப்புறம் ரெண்டாவது மின்னணு நில அளவை கருவி என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் டோட்டல் ஸ்டேஷன் அப்படிங்கிறத நீங்க பயன்படுத்தலாம் என்ற இது போன்ற பல இடங்கள்ல நீங்க ஆள் இல்லாம கூட நீங்க அளவீடு செய்யலாம். எப்படி அளவீடு செய்யலாம்னா விமான தொழில்நுட்பத்தை நீங்க ட்ரோன் டெக்னாலஜியை பயன்படுத்தி அளவீடு செய்யுங்க. அளவீடு செஞ்சு துல்லியமாக அரசு இடங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அளவீடு செஞ்சு அதை அகற்றுவதற்கு வழிவகை செய்யுங்கன்னு சொல்றாங்க. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தலாம் சொல்லியிருக்கு. நாலாவதா ஒரு வழிகாட்டுதல் சொல்லுது, முக்கியமான ஒரு வழிகாட்டுதல். ஒரு இடத்தை ஒருத்தர் அளவீடு செய்வதற்கு பணம் செலுத்திட்டார் அப்படின்னா அந்த இடத்தின் மீது வழக்கு இருக்கு என்று காரணம் காட்டி அளவீடு செய்வதை மறுக்க கூடாதுன்னு சொல்லுது. அப்படி மறுக்கணும்னா எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீதிமன்ற தடையாணை இருக்கணும், ஸ்டே ஆர்டர் இருக்கணும், இடைக்கால ஆணை இருக்கணும், இடைக்கால உத்தரவு இருக்கணும், அல்லது இடைக்கால உறுத்து கட்டளை ஒண்ணு பிறப்பிக்கப்பட்டிருக்கணும். இந்த இடத்தை அளவீடு செய்வதற்கோ பட்டா மாறுதல் செய்வதற்கோ இதை எந்த செய்யக்கூடாதுன்னு இருந்தா மட்டும்தான் நீங்க அதை மறுக்கணும். இல்லாத பட்சத்தில் வழக்கு இருந்தாலும் நீங்க அளவீடு செய்யலாம்னு சொல்லுது. அஞ்சாவதா ஒரு கட்டளை சொல்லுது, உரிமையியல் வழக்கு நிலுவையில் உள்ள இனங்களில் சம்பந்தப்பட்ட நபர்கள் தாவாவிற்குட்பட்ட சொத்தினை நில அளவை அல்லது மறு அளவை செய்வதற்கு தொடர்புடைய அதிகார அமைப்பினை அணுகலாம். இப்ப என் இடத்துல ஒரு உரிமையியல் வழக்கு இருக்கு அப்படின்னா நான் போய் அதுல தாவா இருந்தாலும் சரி பிரச்சனை இருந்தாலும் சரி நான் போய் அளவீடு செய்ய சொல்லி சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களை அணுகலாம். அப்படி உரிமையியல் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அளவீடு செய்வதற்கு எந்த விதமான தடையும் இல்லை அப்படிங்கிறதான் இது சொல்லுது. ஆறாவதா ஒரு வழிகாட்டுதல் சொல்லுது, நில அளவை செய்வோம் இல்ல மறு அளவை செய்வோம், பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நேர்வுகளில் நம்ம என்ன சொல்லுவோம், சார் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்போம். அவங்க என்ன சொல்லுவாங்க, வீடியோ எல்லாம் அலௌடு கிடையாது, எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா இந்த வழிகாட்டுதல்ல தெளிவா சொல்லியிருக்கு சுற்றறிக்கையில, மனுதாரரோ இல்ல எதிர் மனுதாரர்களோ புகைப்படமோ வீடியோவோ எடுப்பு கோரும் பட்சத்தில் அவர்களுக்கு அனுமதிக்கலாம். இல்ல நீங்களே வந்து வீடியோ எடுத்துட்டு அவருக்கான பணத்தை நீங்க அவங்ககிட்ட இருந்து வசூல் செய்யலாம், கட்டணமாக பெற்றுக்கொள்ளலாம் சொல்லுது. அப்ப வீடியோ எடுப்பதற்கும் அனுமதி இருக்கு. ஏழாவதா ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை ஒண்ணு சொல்லுது பாருங்க, பொது ஆவணங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்புடைய ஆவணங்களை தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் யாராவது கேட்டாங்கன்னா, ஒரு பொது ஆவணம், ஒரு ஏரியில ஆக்கிரமிப்பு இருக்கு, அதோட வரைபடத்தை கேட்கிறாங்க, ஆனா இது தரமட்டம் சொல்லுவாங்க. இல்ல ஒருத்தருடைய சொந்த இடம், என்னுடைய சொந்த இடத்தை நான் கேட்கும் போது மூன்றாம் நபர் தகவல்னு சொல்லுவாங்க, இல்ல தனிநபர் தகவல்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் இந்த வழிகாட்டல் நெறிமுறையில சொல்லியிருக்காங்க, பொது ஆவணங்களையோ இல்ல சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்பான நகவர்கள் அந்த ஆவணங்களையோ சம்பந்தப்பட்ட நபர்கள் கேட்கும் பட்சத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தினாலோ இல்ல வேறு விதிகளை பின்பற்றி கேட்டாலோ நீங்கள் மறுக்காமல் மறைக்காமல் முழுமையாக சான்றிட்ட நகலாக வழங்கணும். கையெழுத்து போட்டு நீங்க கையெழுத்து போட்டு சீல் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அந்த ஆவணத்தை கொடுக்க கூடாதுன்னு ஒரு தடையாணை ஏதாச்சும் நீதிமன்ற தடையாணை உத்தரவு இருந்தா மட்டும்தான் நீங்க மறுக்கணும். இல்லாத பட்சத்துல நீங்க மறுப்பு தெரிவிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. மேலும் நீங்க வழங்கும் போது யார் நீங்க கொடுக்குறீங்க என்பதை பெயர், பதவி மற்றும் உங்களுடைய பணி எண் முதல் கொண்டு நீங்க குறிப்பிட்டு எழுதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க சும்மா கொடுத்துடக்கூடாது. உங்களுடைய பேரு, பதவி எல்லாம் குறிப்பிட்டு எழுதிதான் கொடுக்கணும். ஒரு எட்டாவதா ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நில அளவை மற்றும் மறுநில அளவை தொடர்பாக கோரிக்கைகள் வந்து பணம் செலுத்தணும் அப்படின்னா அந்த கூட்டுப்பட்டால இருக்கக்கூடிய நபர்களோ இல்ல தனி நபர்களோ பணம் செலுத்தி கொள்ளலாம். அதுக்கு நீங்க அனுமதிக்கலாம். அதை நீங்க அதுக்கு எந்த தடையும் இல்ல. உரிய கட்டணத்தை செலுத்தும் பட்சத்தில் நீங்க அளவீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, ஒன்பதாவதா ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை சொல்லியிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. வருவாய்த்துறை தொடர்பான பணிகளை ஒழுங்குபடுத்த, வருவாய்த்துறை தொடர்பான பணிகளை ஒழுங்குபடுத்த வருவாய்த்துறையின் ஒவ்வொரு அலுவலர் மீதும் தொடர் கண்காணிப்பு செலுத்திட வேண்டும். யார் கண்காணிக்கிறது? வருவாய்த்துறை சரியா அந்த வருவாய்த்துறை அலுவலர் வேலை செய்யறாருன்னு சொல்லி தொடர்ந்து கண்காணிக்கணுமா? யாரு கண்காணிப்பா? மேலும் ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, நில அளவையர்கள் கையூட்டல் கோருவதாக தெரியும் பட்சத்தில் அதனை தடுப்பதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. யாரு சொல்றது கம்ப்ளைண்ட் பண்றது? மனுதாரர் தான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எந்த ஒரு அரசு அலுவலர்களும் கம்ப்ளைண்ட் பண்ணதாவோ இல்ல அவர்களோட உயர் அதிக அலுவலர்களோ கம்ப்ளைண்ட் பண்றதா சரித்திரமே இல்லை. ஆனா இதுல சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு, வேலை செய்யறாங்களான்னு கண்காணிக்கணுமா, கையூட்டு வாங்குறாங்களான்னு பார்த்து அவங்க கையூட்டு வாங்கினா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நடவடிக்கைக்காக புகார் கொடுக்கணும், அதாவது தெரியப்படுத்தணும்னு சொல்லுது. ஒண்ணும் நடக்காது. பத்தாவது ஒரு சுற்றறிக்கை சொல்லப்பட்டிருக்கு, நில அளவை முடிஞ்சு பட்டா மாறுதல் நடைபெறும் பட்சத்தில் அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க எப்படி பட்டா மாற்றம் செய்யணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கு. WPMD 7746/2020 அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு இருக்கு. அதை நீங்க பின்பற்றணும்னு சொல்லுது. இந்த தீர்ப்பை, இந்த பட்டா மாறுதல் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிற அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம். அதுல கட்டாயம் நம்ம சொல்லலாம். அப்புறம் 11வதாக ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை என்ன சொல்லுது அப்படின்னா, அரசாணை 29 பின்பற்றி அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய ஆவணங்களை மாவட்ட, மண்டல, வட்ட அலுவலர்களிடையே பரிமாறிக்கொள்வதற்காக தேசிய தகவலியல் மையம் NIC என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த இணையதளத்திலேயே நீங்க பரிமாறிக்கொள்ளலாம்னு சொல்லுது. அதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லுது, மனுதாரர் எவரேனும் புகார் தெரிவித்தால், லஞ்சம் கேட்கிறார்கள் என்று புகார் தெரிவித்தால் அந்த புகார் மீது உரிய விசாரணை மேற்கொள்ளணும் அப்படிங்குது. யார் மேற்கொள்ளணும்? லஞ்ச ஒழிப்புத்துறை உரிய விரிவான ஒரு விசாரணையை மேற்கொள்ளணும். இதுதான் மெயின். ரெண்டாவது, அந்த பணம் செலுத்தின குடிமகன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த பணம் செலுத்திய நபர் ரசீது பெற்ற உடனேயே அவர்கிட்ட, அப்பா இங்க வா, உன்னுடைய உரிமையும் கடமையும் என்னன்னு பார்த்தேன்னா, இந்த மாதிரி ஒரு நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றி இந்த வழிகாட்டுதல்கள் 13 வழிகாட்டுதல்கள் அடங்கிய ஒரு வழிகாட்டுதல் சுற்றறிக்கை இருக்கு, இதன்படி உனக்கு நாங்க அளவீடு செய்வோம்னு அவருக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லுது. அதையும் தாண்டி அளவீடு செய்வதற்கு முன்பு என்றைக்கு நாங்க அளவீடு செய்ய போறோம் அப்படிங்கிறத நீங்க கிராம நிர்வாக அலுவலர் மூலம் ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். மனுதாரருக்கு, எதிர்மனுக்கு, பக்கத்து நிலத்தில் உள்ளவங்களுக்கு நீங்க அறிவிப்பு கொடுக்கணும். இல்ல அப்படின்னா விரைவு அஞ்சல் மூலமாகவோ பதிவு அஞ்சல் மூலமாகவோ நீங்க அனுப்பணும்னு சொல்லுது. இது எங்கேயாச்சும் நடக்குதா? ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்களா? நில அளவை போது திடீர்னு வந்து நிப்பீங்க, இன்று நாங்க அளக்க போறோம் அப்படிம்பீங்க. இப்ப அவன் அளக்க விட மாட்டான், பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். அதுக்கடுத்து பாருங்க, 12வது வழிகாட்டுதல் என்ன சொல்லுதுன்னா, புதிதாக ஒரு நபர் நில அளவை பிரிவுக்கு வேலைக்கு வாராரு அப்படின்னா கட்டாயம் அவர்கிட்ட இந்த நகலை கொடுத்து இது மாதிரி ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை இருக்கு, இதை நீங்க கட்டாயம் பின்பற்றணும்னு சொல்லுது. 13வது வழிகாட்டுதல் லாஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரு NIC என்று சொல்லக்கூடிய தேசிய தகவல் மையம் ஒண்ணு இருக்கு. அதன் ஒத்துழைப்புடன் பட்டா மாறுதலுக்கும் இணையதளம் உருவாக்கப்பட்டு இணையதளம் மூலமாகவே பட்டா மாற்றங்கள் எல்லாமே நடைபெற்று வருது, பதிவேடுகளும் அதிலே பராமரிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு 13 வழிகாட்டுதல்களை இது சொல்லியிருக்கு. இதையும் தாண்டி முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். நில அளவைகள் சட்டம் 1923 படி நிலத்தை அளவீடு செஞ்சு முடித்த பின்பு நீங்க அதனோட அறிக்கையை கேட்கலாம். எப்படி நீங்க அளவீடு செஞ்சீங்க, என்ன அப்படிங்கிறத, எவ்வகை அந்த வரைபடம் என்ன, எங்க அதிகமா இருக்கு, எங்க கம்மியா இருக்கு, என்ன ஏதுங்கிறத ஒரு அறிக்கையாக நீங்க பெறலாம். இதை யாருமே பெறுவதும் இல்லை, அரசு அலுவலர்கள் கொடுப்பதும் இல்லை. இது போன்று அடுத்து காணொலி ஒரு சட்டம் சார்ந்த ஒரு காணொலியில நாம் சந்திக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.